நடத்து. இந்த வாட்சவர் சைனி வாமா. இந்த வாட்சவர் இல்லை, சைனி தான் லைவ் போடுது. வாட்சவருக்கு சைனி லைவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அங்கே போயிட்டு இதே மாதிரி போடு. அதுக்கு வாட்சவர் அது வரும். நீ இருக்க வரைக்கும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. இரு, அதோட ரிப்ளை என்னவா இருக்குன்னு பார்ப்போம். லைக் போட்டுக்கிறேன் இருக்க. பெட்டிக்குள்ளே போயிட்டு ஏம்மா வாட்சவர் சும்மா இரு. பேடு கமெண்ட் வரவங்களால தான் நம்மளுக்கு வாட்சவரே கிடைக்குது தெரியுமா? ஏப்பா ஒரு கமெண்ட் போடுறேன் குமார், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அங்கே அந்த லைவுக்கு வா. அது என் லைவ் தான், அதுக்கு வரியா? இருக்குது லைவ்லேருந்து கமெண்ட் போடுறேன். ஒய் this கொலை வெறி கொலை வெறி. நீ போ, உனக்கு வேணா நான் விடு, நானே பிடிச்சிக்கிறேன். கார்த்தி, ஒரு கமெண்ட் போடுறேன், அந்த சேனலில் வாடித்தாங்க. இருக்கியா இல்லையா கார்த்தி? இங்க வா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஸ்பேனர் போடுறேன். என்ன அதான் அத்தை அதான் அதான் லைக் போட்டேன். சரி இப்போ இங்கே வாப்பா கார்த்திங்க வா. என்ன இப்போ நான் கூப்பிட்றேன் நீ வர மாட்டேங்கிறீங்க, வா அண்ணா. வாங்க வாங்க பாரதி அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க பாரதி அண்ணா? இந்த பாரு, இந்த கமெண்ட் போடுறேன் பாரு, இதே கமெண்ட் அங்கே வந்து போடு. அந்த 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 பச்சை ஐயோ பச்சை கலர் இங்கே இருக்குது ஸ்பேனர் என்ன இது? அந்த அந்த பச்சை கலரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கார்த்தி ப்ளீஸ். நல்லா இருப்பேன். நல்லா இருக்கேன் அண்ணா. மச்ச பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா பாரதி அண்ணா? ஹாய் ஹாய் வாங்க அண்ணா. இப்போ தான் ஒரு ஐடியில் கமெண்ட் போட்டேன், வியூஸு கம்மியாக இருக்குது. கிச்சனுக்கு போக சொல்லுங்கள் உஷாவை. நான் நல்லா நல்லா இருக்கேன். என்ன தங்க சாப்பிட்டேன்? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நான் லைக்குக்கு thank you அண்ணா. அது வியூஸு கம்மியாக இருக்குது, கிச்சனுக்கு போக சொல்லுங்கள். இப்போதான் பார்த்தேன், லைக் போட்டேன். அந்த ஃபோன்லேருந்து லைக் போட்டேன், வியூஸ் கம்மியாக இருக்குது. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தம்பி video please. Okay okay. இங்கே பாரு கார்த்தி. ஆ ஓகே. ஆமாம் ரொம்ப கம்மியாக இருக்கு அண்ணா. இங்கே பாரு கார்த்தி, இந்த நந்தூருத்து ஃபேமிலி இருக்குல்ல, அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்க. என்னம்மா ஸ்பெஷல்? காலையில் சுட்ட இட்லி சாப்பிட்டேன். காலையில் நேற்று நைட்டு சுட்ட இட்லி சாப்பிட்டேன்.
ஸ்பேனர் போடவா கார்த்தி? ஈஸியாக பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் கார்த்தி. இந்த லைவ் முடிஞ்சோடனே அதில் லைவ் போடுறேன். என்ன சப்போர்ட் பண்ணுறியா? ஆத்தே, இட்லி எங்கேருந்துப்பா சுட்ட? லைவ் ஓனரம்மா வணக்கம். வாங்க வாங்க. என்ன ரொம்ப நாளாக ஆளை காணோம். ஆறுமுகம் அவர்களே, நலமா? சாப்பிட்டீங்களா? தம்பி அரங்க எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இந்த பேர் சப்ஸ்கிரைப் பண்ணு சொல்கிறேன்னா இல்லையா? ம். இட்லியை சுட்டேன், இட்லி பானையில் வச்சு சுட்டேண்ணா. ஸ்பேனர் போடவா குமார்? அடுத்து அதுக்கு எதுக்குமே பேச மாட்டான். போட்டாச்சு சகோதரி, லைக் இது. Thank you பத்தி. வாங்க வணக்கம். ஹாய் அற நலமான கேட்குது சைனி பெத்தி. வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து. சாப்பிட்டீங்களா? ஹாய் பரியக்கோ. சரி தங்க, நான் போயிட்டு வரேன். என்னப்பா சாப்பாடு கீப்பாடு ஹோட்டலில் மிச்சம் இருந்தால் பார்சல் பண்ணுங்க தங்கச்சிக்கு. சோறு திங்கல, இட்லி தான் தின்ட்டுருக்கேன். ஹாய் பரியக்கோ. ஹாய் தங்கோ. சாலினிமா வணக்கம். குளித்தலை குமாரா? இல்லை இல்லை, நான் மன்னார்குடி பரிஜா. ஏ கார்த்தி, ஏ குமாரே, அந்த அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்புறமா லைவ் போடுறேன். தயவு செஞ்சு. இப்போ தான் சாப்பிட்டேன். பற்றி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்?